தகட்டிற் சிவந்த கடம்பையும் நெஞ்சையும் தாள் இணைக்கே புகட்டிப் பணிய பணித்தருள்வாய் புண்டரீகன் அண்ட முகட்டைப் பிளந்து வளர்ந்து இந்திரலோகத்தை முட்ட வெட்டி பகட்டில் பொருதிட்ட நிட்டூர சூர பயங்கரனே. இந்த பாடலின் பொருள், தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரம்மனது அண்டத்தின் முகட்டை பிளந்து அதுவரை ஒதுங்கி நின்று இந்திரலோகத்துக்கு முட்டும்படி ஆண் யானை போல் போரிட்டுள்ள கொடுங்குணமுடைய சூரனுக்கு பயங்கரமானவரே. இலைகளோடு சிவந்த நிறமுள்ள கடம்ப மலரையும் அடியேனுடைய மனதையும் நினது திருவடிக்கே பணியுமாறு எனக்கு பணித்தருள்வாய். இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாமரை மலர்ல பிரம்மா உட்கார்ந்துருக்காராம். நம்ம சூரபத்மன்ற அசுரன் என்ன பண்றாருங்களா, இந்த பிரம்மாவோட உலகத்தையே போய் எட்டி விட்டு ரொம்ப அட்டகாசம் பண்ணி அது வழியா இந்திரலோகத்தை பிடிச்சி ஒரு ஆண் யானை வந்து எப்படி மதத்தோட மதம் பிடிச்சிச்சுன்னா அப்படியே கொடூரமா வந்து மூர்க்கமா சண்டை போட ஆரம்பிச்சிடும், தான் குடும்பத்தையே கூட கொன்னுடும். அந்த அளவுக்கு கொடூரமானவர் வந்து இந்த அசுரன். அந்த அசுரனுக்கே வந்து பயங்கரமானவர் யாருன்னா நம்ம முருகன், சரிங்களா? அந்த மாதிரி இருக்க முருகன் வந்து அவருக்கு பிடிச்சது நான் நிறைய பாட்டுல சொல்லியிருக்காங்க இங்க அருணகிரிநாதர். கடம்ப மலராம். அந்த கடம்ப மலர் வந்து ரெட் கலர்ல அவ்வளோ அழகா இருக்குமா. இப்ப நம்ம அருணகிரிநாதர் என்ன சொல்றாரு, அப்பா உனக்கு எவ்வளோ அழகா இருக்க அந்த மலர் போட்டுக்கணும்னு தோணுதோ அதே மாதிரி அந்த மலரோட சேர்த்து இப்படி குரங்கு மாதிரி அலைஞ்சிட்டு இருக்க என் மனத்தையும் உன் திருவடியில சேர்த்துக்கோ, தயவு செய்து சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இங்க பாடுறார். மிக்க நன்றி.